முச்சங்கங்கள் உண்மையுமல்ல பொய்யுமல்ல. பொதுவாக தமிழின் பெருமையை பற்றி பேசும்போது மூன்று சங்கங்களை பற்றி பேசாமல் அந்த உரை நிறைவு பெறாது. தமிழ் இலக்கியங்களை, அதுவும் குறிப்பாக சங்க இலக்கியங்களை வெறும் தனிப்பாடலாக கொள்ள முடியாது. அது அன்றைய மக்களின் வாழ்க்கையின் வரலாற்று பதிவாகும். புராணங்கள் என்பதற்கு கால வரையறை கிடையாது. அது நம்பிக்கை சார்ந்தது. அதில் வரலாற்று செய்திகளை காண முடியாது. மிகைப்படுத்தப்பட்ட புனைவு கதைகளால் வழங்கப்படுவது புராணக் கதைகள் எனலாம். நம் உணர்வுகளை தாண்டி வரலாற்று நோக்கில் ஆய்வின் அடிப்படையில் எல்லாவற்றையும் அணுக வேண்டும். உண்மையில் மூன்று சங்கங்கள் இருந்தனவா? சங்கங்களின் கால வரையறை உண்மையா? தமிழர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்களா? முச்சங்கங்கள் உண்மையா என்பதை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். முச்சங்கங்கள். இந்த காணொளியில் வாதி பிரதிவாதி என்று இரண்டு நிலையில் நின்று முச்சங்கங்களை ஆராய்வோம். சங்க இலக்கியம் வழக்கொழிந்து பல நூற்றாண்டுக்கு பிறகு முதன் முதலில் முதல், கடை, இடை சங்கத்தை பற்றி செய்திகளை தாங்கி இறையனார் அகப்பொருள் உரை என்ற நூல் வந்தது. பிற்காலத்தில் இந்த நூலுக்கு இறையனார் களவியல் என்ற பெயரில் Nakkirar உரை வகுத்தார். ஆனால் அது வாய்மொழி இலக்கியமாகவே அமைந்தது. இந்த நூல் பண்டை தமிழர் வரலாற்றை கூறுகிறது. அதில் பாண்டிய மன்னர்களால் குமரிக்கண்டத்தில் தென் Madurai யில் முதல் சங்கம் நிறுவப்பெற்றதாகவும், காய்சினவழுதி என்ற பாண்டியன் முதல் சங்கத்தை தோற்றுவித்தான் என்றும், 89 அரசர்கள் 4440 ஆண்டுகள் முதல் சங்கத்தை நடத்தினார்கள் என்று கூறப்படுகிறது. பின்னாளில் தென்மதுரையை கடல் கொண்டபோது கபாடபுரத்தை தலைமையிடமாக கொண்டு வெண்தேர் செழியன் என்ற பாண்டிய மன்னனால் தொடங்கப்பெற்றது இடைச்சங்கம். 59 மன்னர்களால் 3700 புலவர்களால் இச்சங்கம் நடத்தப்பெற்றுள்ளது. தொல்காப்பியர் இடைச்சங்கத்தைச் சேர்ந்தவர். பின் கபாடபுரத்தையும் கடல் கொண்டபோது இன்றைய Madurai யில் கடைச்சங்கம் நடைபெற்றது. முடத்திருமாறனால் தொடங்கப்பெற்று 49 அரசர்களால் 449 புலவர்கள் பாடல் பாடப்பெற்றது கடைச்சங்கம்.
முச்சங்கங்கள் உண்மைதான். உவேசா, அப்பாதுரை, தேவநேய பாவாணர், கா. சுப்பிரமணியம் பிள்ளை போன்றோர் முச்சங்கங்கள் இருந்தது உண்மையே என்று வாதிடுகிறார்கள். தாலமி, பிளைனி போன்ற அறிஞர்களும் அது உண்மையென வழிமொழிகிறார்கள். இலங்கையின் மகாவம்சம், வழி ரத்னகிரி போன்ற நூல்களும் சங்கங்களை பற்றி பேசுகின்றன. சங்கத்தை பற்றி சிலப்பதிகார உரையாசிரியர்களான அடியார்க்கு நல்லாரும் நச்சினார்க்கினியாரும் தங்கள் பிற்கால உரையில் சங்கங்களை பற்றி குறிப்பிடுகிறார்கள். இறையனார் களவியல் நூலில் முச்சங்கங்கள் துவங்கப்பட்ட இடம், சங்ககால புலவர்கள், நிறுவிய மன்னர்கள், சங்க நூல்கள், சங்ககால எல்லை என பல செய்திகள் பேசப்படுகிறது. சிறுபாணாற்றுப்படை, புறநானூறு, குறுந்தொகை போன்ற இலக்கியங்கள் Madurai யில் புலவர்கள் கூடி செய்யுள் இயற்றியதாகவும் Madurai யில் தமிழ் நிலை பெற்றிருந்தது என்ற செய்தியும் காண முடிகிறது. முச்சங்கங்கள் முற்றிலும் பொய். முச்சங்கங்கள் என்பது வெறும் பொய் என Vaiyapuri Pillai, P. T. Srinivasa Iyengar, K. N. Sivarasa Pillai போன்ற அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். முச்சங்கங்கள் கற்பனை என்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகிறது. அவற்றை ஒவ்வொன்றாய் பார்ப்போம். சங்கம் என்பதே சமஸ்கிருத வார்த்தை. சங்க இலக்கியத்தில் அந்த வார்த்தை எங்கும் காட்டப்படவில்லை. தமிழ்ச் சங்கங்கள் இருந்த காலங்கள் நம்பும்படியாகவும் வரலாற்றுடனும் பொருந்தி போகவில்லை. முதல் சங்கம் 4470 ஆண்டுகள் இருந்ததாகவும், இடைச்சங்கம் 3700 ஆண்டுகள் மற்றும் கடைச்சங்கம் 1852 ஆண்டுகள் என்பது கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகள் தமிழ் வளர்த்தனர் என்பது நம்பும்படியாக இல்லை. முதல் மற்றும் இடை சங்கங்களுக்கு தலைமையேற்றவர் Agathiyar. அப்படியானால் அவர் 8000 ஆண்டுகளுக்கு மேல் உயிர் வாழ்ந்து இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். தமிழின் சிறப்பே நமது சங்ககால நூல்களாகும். புராண கதைகள் மூலம் எல்லாவற்றையும் வைதீகத்தில் கரைப்பதுவும் அதைவிட அதன் மதிப்பை குறைப்பதற்காகவே அந்த சங்க காலத்தை கடைச்சங்கம் என்றும் அதற்கு முன்பு 2 சங்கங்கள் இருந்ததாகவும் Agathiyar வடக்கிலிருந்து இங்கு வந்து தமிழுக்கு தலைமை ஏற்றார் போன்ற கற்பனை கதைகள் உருவாக்கினார்கள். கடைச்சங்கத்தை விட கால அளவு, புலவர்கள், அரசர்கள் என எல்லாவற்றிலும் முதல் இடைச்சங்கங்கள் பெரியது. ஆனால் அதற்கு சான்றுகள் கிடையாது. வெறும் கற்பனை புராண கதைகள் மட்டுமே உள்ளது. இந்த சங்கங்களுக்கு sivan, முருகன், குபேரன், Agathiyar என பல கடவுள்கள் நேரில் வந்து சங்கம் ஆராய்ந்தனர் என்பதே தமிழை பக்தி இயக்கத்தில் குறிப்பாக சைவத்திற்குள் கரைக்கின்ற முயற்சி எனலாம்.
வரலாற்றை திரித்து கூறுவது தமிழை பக்தி இயக்கத்தில் கரைக்கின்ற செயலாகவே பார்க்கப்படுகிறது. இதனால் K.A. Neelakanta சாஸ்திரியார் மற்றும் சேஷகிரி சாஸ்திரியார் போன்றோர் கடைச்சங்கங்கள் என்பது மட்டுமே உண்மை எனவும், அது மட்டுமே வரலாற்று காலத்திற்கு உட்பட்டது எனவும், மற்ற சங்கங்கள் கற்பனையே என உரைக்கின்றனர். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழில் வரி வடிவம் கிடையாது. 5000 ஆண்டுகளுக்கு முன்புதான் தமிழ்நாட்டில் விவசாயம் அறிமுகமாகியுள்ளது. விவசாயத்திற்கு பின்புதான் மனிதன் நிலையாக வாழ்ந்தான். மனிதனின் நிலையான வாழ்க்கைக்கு பிறகு கலை, இலக்கியம், மொழி தோன்றியிருக்க முடியும். அப்படி இருக்க 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே 4449 புலவர்கள் சேர்ந்து சங்கம் ஆராய்ந்தனர் என்பது வரலாற்றுடன் பொருந்தவில்லை. சங்க காலத்தில் கூட வேளிர் நிலைதான் நிலவிய போதும் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர்கள் கூடி தமிழ் வளர்த்தனர் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. கடைச்சங்க நூலான தொல்காப்பியத்தில் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்வுலகத்து என்று இன்றைய தமிழக எல்லையை குறிப்பிடப்படுகிறது. குமரி நாடு அல்லது சில நிலப்பரப்பு கடலில் மூழ்கியது பற்றிய குறிப்புள்ளதே தவிர முற்றிலும் குமரிக்கண்டமே அழிந்தது என்பதை அறிவியல் உலகில் ஏற்றுக்கொள்ள முடியாது. வேறு வேறு காலங்களில் வாழ்ந்த புலவர்கள் சிறப்பு கருதி ஒரே காலத்தில் வாழ்ந்ததாக கூறப்படுவது வடமொழி வழக்கு. அதேபோல் தமிழும் கடைச்சங்க புறநானூற்று புலவர் மூஞ்சியூர் முடிநாகராயர் முதல் சங்க புலவராக குறிப்பிடப்படுகிறது. பாண்டியன் முடந்திருமாறன் பாடிய பாடல் சங்க நூலான நற்றிணையில் உள்ளது. ஆனால் அவரை இடைச்சங்க புலவர்கள் வரிசையில் குறிப்பிடுகின்றனர். இது போன்ற பல முரண்கள் முச்சங்கங்கள் பற்றிய செய்தியில் காணலாம். எல்லாவற்றையும் புராண இதிகாச கதைகளில் கரைப்பதன் மூலம் தங்களுக்கு தேவையான வகையில் வரலாற்றை மாற்றி அமைத்தனர். அதற்கு முச்சங்கங்களும் விதிவிலக்கல்ல. முச்சங்கங்கள் பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுக. இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.